ஓம் சாய்ராம். பாபாவின் பக்தர்கள் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்யஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதினாரு. அதுல இருந்து ஒவ்வொரு பக்தரோட அனுபவமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாராயண் ஆஷ்ரம். ஸ்ரீ நாராயண் ஆஷ்ரம் ஒரு சன்னியாசி. அவர் வந்து வேதாசிரம சுவாமியோட சிஷ்யர். வேதாசிரம சுவாமி வந்து ஒரு மடத்தை ந- நடத்திட்டு இருக்காரு. அந்த மடம் வந்து துர்கா கட் காசியில இருக்கு. அந்த மடத்தோட பேர் தாரகா மடம். ஸோ இவரோட எக்ஸ்பீரியன்சஸ், பாபாவோட என்னெல்லாம் கிடைச்சது அப்படிங்கிறத இங்க நம்மளோட பகிர்ந்து கொள்றாரு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதன் முறை ஸ்ரீ சாய்பாபாவை பத்தி தாஷ்கனு மகாராஜின் கீர்த்தனைகள் மூலமா கேள்விப்படுறாரு. அதை கேட்ட உடனே இவர் தாஷ்கனு மகாராஜ் கிட்ட கேக்குறாரு, சாய்பாபா இன்னும் உயிரோட இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஆமான்னு சொன்ன உடனே ஒரு அஞ்சு நாட்களுக்குள்ளாகவே இவர் வந்து ஷிரடிக்கு போய் ஸ்ரீ சாய்பாபாவை தரிசனம் பண்றாரு. இவர் ஷிரடிக்கு போகும்பொழுதுதான் இவருக்கு தெரியுது, எயிட்டீன் நைன்டி ஃபைவ்லயே இவருக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு குருவோட காட்சி வந்து இவருக்கு கிடைக்குது. ஆனா அந்த குரு வந்து எதுவுமே இவர்கிட்ட பேசல, எந்த வாக்கியமும் சொல்லல. அந்த குரு வந்து இவரை ரொம்ப இன்ஸ்பயர் பண்றாரு. ஆனா அந்த குரு யாருன்னு இவருக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவர் ஷிரடிக்கு போய் சாய்பாபாவை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது, தனக்கு எயிட்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்த குருவோட தரிசனம் வேற யாரும் இல்ல, அது ஸ்ரீ சாய்பாபாவோட தரிசனம் அப்படிங்கறது அவர் அப்பதான் தெரிஞ்சுக்கிறாரு. இவர் வந்து நைன்டீன் டென்ல தான் ஷிரடிக்கு வராரு. முதல் முறையா பாபாவை தரிசனம் பண்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை இவர் வந்து கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்ல பணிபுரிகிறாரு. இவர் முதல் தடவை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் ஆறு மாசம் கழிச்சு அடுத்த தரிசனத்துக்கு போறாரு. அதுக்கப்புறம் ஒன்பது முறை இவர் வந்து பாபாவை தரிசனம் பண்றாரு. அதுக்கப்புறமும் நிறைய முறை இவர் ஷிரடி போறாரு. ஆனா எத்தனை முறைங்கிறது இவருக்கு கணக்கே தெரியல அப்படிங்கிறாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இவர் வந்து சர்வீஸ்ல இருக்காரு. அதுக்கப்புறமா இவர் வந்து ரிட்டையர்ட் ஆகுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும் இவர் நர்மதா பிரதட்சணம் வந்து பரிக்கிரமா பண்றாரு. இந்த பரிக்கிரமா முடிச்சதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு தான் இவர் வேதாசிரம சுவாமி கிட்ட இருந்து சன்னியாச தீட்சை பெறுறாரு. இப்ப வந்து இவரு வந்து ஷிரடிக்கு முதல் முறையா வராருன்னு சொன்னேன் இல்லையா? இப்ப வந்து ஷிரடியில இவருக்கு வந்து பாபா என்னென்ன அனுபவங்கள் கொடுத்தாரு அப்படிங்கிறத சொல்றதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை அப்படிங்கிறாரு. இவருக்கு எப்படியான ஒரு ஆன்மீக முதிர்ச்சியை பாபா கொடுத்தாரு அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றாரு இவரு. இவர் வந்து ஷிரடிக்கு அப்போ வந்த புதுசுல எல்லாம் வந்து அவ்வளவு கூட்டம்லாம் இல்லை. இவர் ஷிரடிக்கு வரும்பொழுது இவர் வந்து ஒரு பிராமணன் கூட யாருக்குமே பெருசா தெரியாதான் ஷிரடியில. ஏன்னா இவர் வந்து ரொம்ப அந்த பழமை வியாவாதிலாம் கிடையாது. ஆனா அந்த எல்லா ரிச்சுவல்ஸ்லயும் எல்லா ப்ராக்டிசஸ்லயும் இவருக்கு வந்து மரியாதைகள் உண்டு. ஆனா அதை வந்து ரொம்ப அந்த பழமை இதுவா பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இவருக்கு கிடையாது. ஷீரடிக்கு வந்தபோது கூட இவர் வந்து எப்பவுமே பாபா முன்னிலையிலேயே இருக்கணும் அப்படின்லாம் வந்து நினைச்சது கிடையாது அப்படிங்கிறாரு. ஏன்னா பாபாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நாம எங்க இருந்தாலும் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம மேல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிறாரு. இவர் வந்து துவாரகமாயில அமர்ந்து இல்லாம சாத்தைவாடால உட்காந்துட்டு இருந்தா கூட பாபாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இவர் மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாபா கிட்ட வந்த பக்தர்களை பத்தி சொல்லும்போது பக்தர்கள்ல வந்து நிறைய பேர் வந்து லௌகீக விஷயத்துக்காக தான் பாபாவை நாடினாங்க. அதாவது ஆத்ம நிஷ்டைக்காக, அந்த செல்ஃப் ரியலைசேஷனுக்காக அந்த இதோட வந்தவங்க வந்து ரொம்ப சில பேர் தான். அதுல வந்து ஹரி சீதாராம் தீக்ஷித், நானா சாஹேப் சாந்தோர்கர், தாபோல்கர் இவங்கெல்லாம் வந்து பாபாவோட ரொம்ப நெருங்கி பயணம் பண்ணி அந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில ஓரளவுக்கு உயர்ந்த நிலைக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஆனா இவங்களுக்கும் ஆத்ம நிஷ்டை கிடைச்சுதா இல்ல அந்த கிடைக்கிற தகுதி அவங்களுக்கு கிடைச்சுதா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல அப்படிங்கிறாரு. இப்ப பாபா கிட்ட வந்து இவர் தீக்ஷித் வராரு இல்லையா, வந்தபோது அவர் வந்து அப்பதான் இந்த ஆன்மீக பாதையில வந்து முதல்ல அடியெடுத்து வைக்கிறாரு. அதனாலதான் பாபா வந்து அவரை ஏக்நாத்தோட இரண்டு புத்தகங்களை வந்து எப்பவுமே பாராயணம் பண்ண சொன்னாரு. ஏன்னா அவருக்குள்ள அந்த பக்தி வந்து முதல்ல வந்து பொங்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாபா வந்து இந்த வழிமுறையை மேற்கொண்டாரு அப்படிங்கிறாரு. பாபா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகளை வந்து கையாண்டாரு. யாருக்கு எந்த வழி சரியானது அப்படிங்கிறது பாபாவுக்கு மட்டுமே தெரியும் அப்படிங்கிறாரு இவரு. சோ இப்ப வந்து பாபா கிட்ட ஒரு பக்தர் வராருன்னா பாபா வந்து தன்னோட உள்ளங்கையால அந்த பக்தரோட தலையில வந்து கை வைப்பாராம். அந்த மாதிரி ஒரு பக்தர் மே மேல வந்து அந்த குருவோட ஸ்பர்ஷ தீட்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அவரோட தீண்டுதல், அந்த கை பட்ட உடனே அந்த பக்தர்களுக்கு உள்ள வந்து அப்படி ஒரு வேகம், ஒரு தூண்டுதல், ஒரு ஆன்மீக உந்துதல் எல்லாமே ஏற்படுமா. இது வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி சில நேரம் பாபா வந்து பக்தர் மீது கை வைக்கும் பொழுது சில நேரம் அவங்க தலையில தன்னோட கையை வந்து ஃபோர்ஸா வச்சு ப்ரெஸ் பண்ற மாதிரி இருக்குமா. அந்த ப்ரெஸ் வந்து எதுக்கு அப்படின்னாக்கா நமக்குள்ள எழற அந்த தீய எண்ணங்கள், தீய குணங்கள் எல்லாத்தையும் வந்து நசுக்கி அதை வந்து உள்ள பொசுக்கிற மாதிரி அவரோட அந்த ப்ரெஸ்ஸிங் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சில பக்தர்களுக்கு அப்படியே மெதுவா வருடி கொடுப்பாராம் தலைய, சில பேருக்கு வந்து அப்படியே தட்டி கொடுப்பாராம். இந்த மாதிரி யாருக்கு எது உகந்ததோ அந்த வழிமுறையை வந்து பாபா வந்து செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு.
பாபா வந்து எதுவுமே சொல்லி தான் நமக்கு புரியணும்னோ இல்லை நமக்குள்ள மாறுதல் ஏற்படணுங்கிற அவசியமே இல்லை அப்படிங்கிறாரு. நம்ம எங்க இருந்தாலும் நமக்குள்ள ஒரு மாறுதலை பாபா ஏற்படுத்தணும்னு நினைச்சா அதை வந்து எவ்வளோ வேகமா எவ்வளோ ஆழமா வேணும்னாலும் அந்த மாறுதலை நமக்குள்ள ஏற்படுத்திடுவாரு அப்படிங்கிறாரு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு இல்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு, அதாவது இவர் முதல் முறை ஷிரடிக்கு போனதுக்கு அப்புறமா போன தரிசனம் அப்போ பாபாவை வந்து இவர் பார்த்த உடனே இவருக்குள்ளே ஒரு எண்ணம் வந்துதான். அது என்னன்னா, எல்லா ஆன்மாக்களுக்குள்ளேயும் வித்தியாசம் வந்து எதுவுமே இல்லை, இது எல்லாத்துக்குமே பொதுவானது ஒரே ஒரு சத்தியம்தான் அப்படிங்கிறது இவருக்கு வந்து புரிஞ்சுதான். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ பெரிய மாற்றத்தையும் பாபா வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லாமையே வந்து ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா இவர்கிட்ட வந்து ஹரி சீதாராம் தீக்ஷித்தும் தாபோல்கரும் வந்து இவரோட எக்ஸ்பீரியன்சஸை ஷேர் பண்ண சொல்லி இவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் வந்து யார்கிட்டயும் இதெல்லாம் வந்து ஷேர் பண்ண பண்ணினதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. ஸோ இதுக்கப்புறம் அவரை வந்து என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீ சாய்பாபாவோட வாழ்க்கையையும் அக்கல்கோட் மகாராஜோட வாழ்க்கையும் வந்து ஒப்பிடத்தக்கது. இது வந்து நாம அக்கல்கோட் மகாராஜோட வாழ்க்கை சரித்திரத்தை படிச்சோனாலே தெரியும் ரெண்டும் வந்து எவ்வளோ ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிறத. இப்ப வந்து அத்வைத முறையில வந்து நம்ம வந்து ஆத்மானுபவம் பெறறத பத்தி எப்பவுமே அக்கல்கோட் மகாராஜ் சொன்னதில்லை. உருவ வழிபாடு வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து ரொம்ப கர்ம யோகத்தை பத்தி தான் வந்து பேசியிருக்காரு. ஸ்ரீ சாய்பாபாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்தன் வந்து ஆன்மீக படித்தரத்துல எந்த நிலையில இருக்கானோ அவனை வந்து மேலும் உயர்த்துறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் ஸ்ரீ சாய்பாபா வந்து செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்து எந்த சித்திகள் வந்து கிடைக்கணும் அப்படின்லாம் இவர் வந்து நினைச்சு ஷிரடிக்கு போனதே கிடையாதான். இவருக்கு வந்து சந்நியாசம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மட்டும்தான் இருந்தது. அதே மாதிரி இவர் என்ன சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான் ஷிரடிக்கு போனும்பொழுது அவ்வளோ ரஷ் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாம்பேல இருந்து நிறைய பக்தர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்தர்கள்லாம் வந்து பாபா தான் வந்து பாபா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி பாபா இருக்கணுங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. பாபாவை பார்த்தாலே அவரோட அந்த தெய்வீக தன்மை வந்து அப்படி வெளிப்படும். அவர் இயற்கையாவே வெளிப்படுற அந்த தெய்வீக தன்மையை வந்து இவங்க ஏதோ ஒரு மனுஷனை வந்து அலங்காரம் பண்ணி அந்த எல்லா ஒரு பாம்ப் அண்ட் ஸ்பிளெண்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பகட்டான இதெல்லாம் வந்து அவர் மேல போட்டு அவரை வந்து ஒரு சாதாரண மனிதனை வந்து ட்ரீட் பண்ற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இது எதுவுமே இல்லாம அவரோட அந்த இயற்கையான இயல்பான நிலையில பார்த்தாலே பாபாவோட தெய்வீக தன்மையை வந்து நம்மளால நல்லா உணர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு.
அதே மாதிரி இவர் என்ன சொல்றாரு, ஒரு தடவை தாஷ்கனு மகாராஜ் இவர்கிட்ட சொன்னாராம், பாபா வந்து தாஜ் மகாராஜ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் நாண்டேட் பகுதியில இருக்காரு, அவரை வந்து தன்னோட சகோதரர்னு வந்து பாபா சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இவரை பத்தி சொல்லணும்னா இவர் வந்து ஒரு கிரகஸ்த பிராமணர், ஆனா வந்து ஒரு ரொம்ப ஒரு புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தவர். இவர் வந்து ஒரு தடவை காயத்ரி புரச்சரணம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாபா வந்து மாருதி வடிவத்துல அங்க தோன்றுறாரு. அங்க தோன்றின உடனே ஒரே ஆர்ப்பரிப்பா இருக்கு, ஒரே பதட்டமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பாபா அங்க தோன்றின உடனே இவரும் இவங்க அப்பாவும் வந்து ரொம்ப சிறந்த ஆஞ்சநேய பக்தர்கள். அதனால இவங்க என்ன பண்றாங்க, வில்லே பார்லேல வந்து ஒரு கோவில் கட்டி அங்க வந்து ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்றாங்க. அந்த ஆஞ்சநேயருக்கு சாயி ஹனுமான்னு சொல்லிட்டு பெயர் வைக்கிறாங்க. ஏன்னா பாபா வந்து ஆஞ்சநேய ஸ்வரூபமா இவங்களுக்கு காட்சி அளித்ததோட ஞாபகார்த்தமா அந்த மாதிரி பெயர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலோட எல்லா பொறுப்பையும் அவர் வந்து தன்னோட சகோதரருக்கு கொடுத்துடுறாரு. இப்ப வந்து இவர் நாராயண ஆசிரம் வந்து தன்னோட சன்னியாசிரமத்தை பத்தி சொல்லும் போது இவர் என்ன சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான் வந்து ஸ்ரீ சாய்பாபாவை முதல் முறை முறையா தரிசனம் பண்ணேன். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எனக்கு தோணுச்சு என்னை வந்து வாசுதேவானந்த சரஸ்வதி கிட்ட வந்து பாபா ஒப்படைச்சிட்டதா. அவர் வாசுதேவானந்த சரஸ்வதி வந்து நாண்டேட் பகுதி குஜராத்ல வந்து நர்மதா நதிக்கரையில அவரோட ஆசிரமம் அமைந்திருக்கு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டே அவர் வந்து முக்தி அடைஞ்சிட்டாரு. ஆனா அவருக்கும் பாபாவுக்கும் ஏற்கனவே வந்து கனெக்ஷன் இருந்தது. அதனால என்ன அவர்கிட்ட பாபா ஒப்படைச்சாரு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து வேதாசிரம சுவாமி கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு தீட்சை பெற்றேன், சன்னியாச தீட்சை அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சன்னியாசம் வாங்கிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு தான் இவருக்கு வந்து அந்த சன்னியாசம் கொடுக்கப்பட்டது. இவருக்கு வந்து இரண்டு குழந்தைங்களும் பிறந்தாங்க. ஆனா அவங்கெல்லாம் வந்து ரொம்ப குறுகிய காலமே உயிர் வாழ்ந்து அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. இவர் என்ன சொல்றாரு, சன்னியாசம் பெறணும்னா அதுக்கு பிரம்மச்சரியம் ரொம்ப முக்கியம். நான் வந்து என் மனைவியோட என் வீட்டுல வாழ்ந்தாலும் அந்த பிரம்மச்சரியத்துக்கு வந்து என் மனைவி வந்து ஒரு தடையாவே இல்லை. அதே மாதிரி எங்க அம்மாவும் உயிரோட தான் இருந்தாங்க. எங்க அம்மாவை வந்து மத்தவங்கள பாக்குற மாதிரி அவங்களையும் நான் வந்து ஒரு பர்சனா பார்த்ததுனால அந்த அம்மா பிள்ளைங்கிற அந்த அட்டாச்மெண்ட், அந்த பந்தம் இல்லாததுனால என்னால வந்து சன்னியாச சன்னியாச ஆசிரமத்துக்கு நான் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய அந்த ரிச்சுவல்ஸ்லாம் எனக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. அந்த டிரான்சிஷன் சொல்லுவோம் இல்லையா, இந்த கிரகஸ்த ஆசிரமத்துலேருந்து சன்னியாச ஆசிரமத்துக்கு போறது வந்து எனக்கு வந்து கஷ்டமாவே இல்லை. ஏன்னா நான் வந்து எந்த பந்த பாசத்தாலையும் பிணைக்கப்படாம நான் வந்து இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு.
இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குரு வந்து நம்மளை வந்து புஷ் பண்ணுவாரு, எப்படியாவது நம்மளை வந்து ஆன்மீகத்துல வந்து இன்னும் மேல நம்மளோட படித்தரம் உயர்றதுக்காக நம்மளை புஷ் பண்ணுவாரு. அவர் அந்த மாதிரி நம்மளை உயர்த்த நினைக்கும் பொழுது நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த நிலையிலிருந்து இன்னும் மேல மேல வர்றதுக்கு நாமளும் வந்து பாடுபடணும் அப்படிங்கிறாரு. அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. இவரோட இந்த இது இருக்கு இல்லையா, சன்னியாச ஆசிரமம், இந்த சன்னியாச இதுக்கும் இவரோட ஆன்மீக முன்னேற்றத்துக்கும் வந்து பாபாவோட பங்கு வந்து பெருசு அப்படிங்கிறாரு. ரொம்ப பெரிய அளவுல பாபா வந்து இவருக்கு உதவி பண்ணி இவரை வந்து ஆன்மீக முயற்சியை வந்து துரிதப்படுத்தினார் அப்படின்னு சொல்றாரு. இவர் ஷிரடிக்கு வரதுக்கு முன்னாடியே இன்னொரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் கடவுள் வந்து இவருக்காக பயன்படுத்தினாரு. அவர் பேர் வந்து வா வாசுதேவ் பட்டுன்னு சொல்லிட்டு அவர் வந்து இவர் அப்பப்ப யோக வசிஷ்டம்லாம் படிக்க சொல்லியிருக்காரு. அதுவுமே வந்து இவரை வந்து சன்னியாச ஆசிரமத்துக்கு போறதுக்கு ஒரு நல்ல உந்துதலை கொடுத்தது அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி வந்து இது எல்லாமே வந்து அந்த குருவால தான் நமக்கு கிடைக்கும். சாய்பாபாவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு குருவையோ இல்லை நம்மளோட ஜாதியோ மதத்தையோ இல்லை நம்மளோட வீட்டில் இருக்க சம்பிரதாயங்களையோ கடவுளையோ எந்த விஷயத்தையுமே நாம மாற்றவே கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. இந்த நிலைப்பாடு வந்து பாபா எல்லாருக்கிட்டையுமே சொல்ற ஒரு நிலைப்பாடு. எல் எல்லாருக்குமே இது வந்து ஒரு பொதுவான ரூலா பாபா வச்சுட்டு இருந்தாரு. அவங்க அவங்க எதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ அதையே தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுல பாபா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாரு அப்படின்னு சொல்றாரு இவரு. இதோட இந்த நாராயண் ஆசிரம் அவரோட அனுபவங்கள் இதோட முற்று பெறுகிறது. ஓம் சாய்ராம்.